அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. எல்லா அனைத்து விதமான குருமார்களுக்கும் ஆதி குருவாகிய சிவனுக்கும் ஆதியோகி சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். ஏன்னா குரு பகவான் எடுத்துட்டோம்னா அவர் வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க. வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க. குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துறாரு, அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். இது வந்து ஒரு ஜென்ரலான பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் மட்டும் இல்லை, அவங்கவுங்களோட தசாபுத்திப்படி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து யாரும் வந்து பயப்படுறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை. நீங்கள் ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, இதெல்லாமும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல கூட சொல்றாங்க. அது மாதிரி நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் வாழ்க்கையில என்னைக்கும் நம்மளை நல்ல வகையில நிலைநிறுத்தும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் அந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்த போகுதுன்னு. அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசின்றது காலபுருஷத்துல ஐந்தாவது வீடா இருக்கு. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சிம்மராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒண்ணாம் பாதம், இதெல்லாம் வந்து இதுல இருக்கு. இதுல மகம்ன்றது கேதுவோட நட்சத்திரம், பூரம்ன்றது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ராசிக்கு அதிபதி வந்து சூரிய பகவான்.
இந்த நவகிரகங்களுக்கு தலைவர்னு சொல்லக்கூடியவர், ஜோதி வடிவானவர். அதனால வந்து பொதுவாக இவங்களுக்கு வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. தான் என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் செய்யணும்னு விரும்புவாங்க. தான் சொல்றபடி கேட்கிறவங்கள தான் பக்கத்துல வச்சுக்குவாங்க. தன்மானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டாங்க. நல்ல சுறுசுறுப்பா இருப்பாங்க. கொஞ்சம் அவசரப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்க மட்டும் நிதானமா பண்ணாங்கன்னா இவங்க மாதிரி புத்திசாலி யாரும் இல்லை. இவங்களுக்கு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் தன்மை இருக்கும். எல்லார்ட்டையும் வந்து பேசி வேலை வாங்கக்கூடிய அந்த திறமைகள் இவங்கள்ட்ட இருக்கும். அரசாங்கத்துல உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க, அது மாதிரி வந்து போலீஸ், காவல்துறை, இராணுவம் அதுல இருக்கக்கூடியவங்க, பல விதமான அரசியல்வாதிகள், இதெல்லாம் வந்து இந்த சிம்ம ராசியில இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது உங்களுக்கு கைவந்த கலை. அது மாதிரி வந்து நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் எல்லா விஷயத்துலையும். இதெல்லாம் வந்து இவங்களுடைய அடிப்படையான குணங்களா இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருந்தார் இது வரைக்கும். இப்போ வந்து குரு பெயர்ச்சி மூலமா லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். குரு பகவானோட பெயர்ச்சி வந்து பதினாலாம் தேதி மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்கிறது. அது மூலமா வந்து இவங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் குருவன் இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கார். லாபஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கார். அந்த ஐந்தாவது வீட்டையும் பார்க்கிறார். ஐந்தாவது வீடுன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது மாதிரி அரசியல், கலை, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடமும் அதான் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய பார்வை அப்படிங்கிறது இவங்க ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கும் வருது. சிம்ம ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கும் வருது. அதனால பொதுவா இந்த காலகட்டங்கள்ல இவங்களுக்கு வந்து பல விதத்துலையும் முன்னேற்றங்கள் இருக்கும். பொதுவா வேலையை பொறுத்தளவுல ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதான் அவருக்கு தொழில் ஸ்தானாதிபதி. அவர் வந்து உச்சமா இருந்தாலும் வக்ரமா இருக்கார். இப்ப இந்த குரு பெயர்ச்சி அடையிற கண்டிஷன்ல அவர் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். ஆனா அவர் சுக்கிரன் இருக்கிறதை வந்து சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டுல இருக்கார். எட்டாவது வீடுன்றது மறைமுக லாபங்களையும் குறிக்கும். நமக்கு அது மாதிரி ஒரு சில தடைகளையும் பிரச்சனைகளையும் குறிக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதையும் குறிக்கும். ஸோ அந்த வீட்டை தொழில் ஸ்தானாதிபதி இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏற்கனவே இடம் மாறணும், உத்தியோகம் மாறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த உத்தியோக மாற்றங்கள் நடக்கிறதுக்கு, இவங்க மன விருப்பப்படி உத்தியோக மாற்றங்கள் நடக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
பல பேருக்கு வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க காதல் பண்ணாங்கன்னா அந்த காதல் கல்யாணம் கல்யாணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. ஒரு சில பேருக்கு நீங்க வந்து காதலிக்க கூடிய நபரை வந்து அறிமுகம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா திருமண காலம் உங்களுக்கு கைகூடி வரும். குரு பார்வை இருக்கிறதுனால, குரு லாபஸ்தானத்துலேருந்து உங்களுடைய களத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால திருமண காலங்கள் வந்து உங்களுக்கு நட திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கைகூடி வரும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர் ரீதியான லாபங்கள் உண்டு. பிஸ்னஸ் வந்து புது புது ஐடியாஸ் நீங்கள் இன்னும் நீங்கள் புது புது ஐடியாஸ் நீங்கள் புகுத்தி அதில் லாபம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் மிக மிக அதிகம். குரு பார்வை வந்து இவங்களுடைய ராசிக்கு மூணாவது இடத்துக்கு வர்றதுனால முயற்சி முன்ன காட்டிலும் இப்போ முயற்சிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்ற தைரியம் வந்துடும். பல விதத்துல வந்து அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதனால பொதுவாக அந்த காலகட்டங்களில் உத்தியோகத்துல மாற்றங்கள், உத்தியோகத்துல வந்து வேலை தேடிட்டு இருந்தது கிடைக்கிறது, அதுவும் மன விருப்பப்படி கிடைக்கிறது. அது மாதிரி அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இவங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுறது. கலைஞர்கள்லாம் மீடியாவில் இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில இருக்கிறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இந்த மாதிரி அனைத்து பேருக்கும் வந்து இந்த நான் சொல்றது பொருந்தும். ஸோ இந்த மாதிரி உங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த குரு பெயர்ச்சி நல்ல ஒரு முன்னேற்றங்களை தரப்போகிறது. ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் அந்த தசாபுதிகள் நடக்கணும். அந்த த அந்த தசாபுதி எது நடக்கிறதோ அதுக்கும் குருவுக்கும் எப்படி சம்பந்தப்படுறதோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் குரு பகவான் நல்லது செய்வார் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க வந்து ஒரு தரம் இப்போ ஒரு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துக்கணும். எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி காலகட்டங்களை சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மற்றபடி உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய உழைப்பு, இதோட கடவுள் அருள், இதெல்லாம் சேர்ந்துன்னா வெற்றி வந்து நிச்சயமா உங்க பக்கம்தான். அப்போ வந்து முதல்ல வந்து நீங்க இந்த சிம்மராசிக்காரங்க பிரதோஷம் இல்லாட்டினா ஒவ்வொரு திங்கக்கிழமை இதை சிவபெருமானை போய் வணங்குங்க. சிவபெருமானை வணங்குறதை எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. சிவபெருமானை போய் நீங்க பிரதோஷத்துக்கோ இல்லை ஒவ்வொரு திங்கக்கிழமையோ சோமவாரம் சொல்ல திங்கக்கிழமையோ சிவபெருமானுக்கு போய் வணங்க. பிரதோஷ காலத்துல விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க, போய் சிவனை சிவபெருமானை வணங்குங்க. இதை வந்து எப்பவுமே நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீங்க. முழு முயற்சிகளை நீங்க எஃபோர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், முழு முயற்சியை வந்து நம்ம அதில் அதில் போடணும்.
உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுக்கு உங்களுடைய திறமை யாரும் அழிக்கவே முடியாது. உங்களுடைய திறமையோ உங்களுக்கு உண்டான குணங்களையோ உங்களுக்கு உண்டான சான்சஸையோ இன்னொருத்தரால கைப்பற்றவே முடியாது. இதை முதல்ல வச்சுங்க. அப்போ வந்து நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்தப்போ உழைப்பு வந்து அதிகமாக நம்ம போட முடியும். இப்போ ஃபுல் எஃபோர்ட்ஸில் வந்து நம்ம உழைப்பையும் நம்ம போட்டோம்னா வெற்றி. மற்றதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. கிரகங்கள் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணித்தான் ஆகணும். கொஞ்சம் டைம் எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், அதுக்காக மனசு வந்துடக்கூடாது. அதுக்கு தான் தன்னம்பிக்கைன்ற அந்த விஷயத்த சொன்னேன். ஸோ உங்களுக்கு மற்ற எல்லாமே உதவி பண்ணித்தான் ஆகணும். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அது மாதிரி முழுமையான எஃபோர்ட்ஸ் நீங்கள் போட்டீங்கன்னா நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம் தான். நான் சொன்ன மாதிரி சுவாமியை வணங்கிக்கோங்க எல்லாரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களையும், அதாவது வேலை சம்பந்தமாகவும் சரி, குழந்தை புத்திர பாக்கியத்துக்கு நல்லது செய்யும், உங்களுடைய குழந்தைங்களால உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இது மாதிரி கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு நடக்கும். இது மாதிரி பல விஷயங்களை தர்றதுக்காக இவ்வளோதான் கஷ்டப்பட்டீங்க. கண்டகச்சனி வேற, உடல்நிலை கோளாறுகள் வேற, இது மாதிரி பல விஷயங்களை கஷ்டப்பட்டீங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை தர்றதுக்காக வருது. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மை கிடைக்கணும். வாழ்க்கையில வந்து நீங்கள் முழுமையாக எல்லாத்தையும் அடைஞ்சு வெற்றி அடையணும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.